கண்ணே, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் வேலூர் வேலூர் மாவட்டத்துலேருந்து அணைக்கட்டு தொகுதி அப்புக்கல் கிராமத்துலேருந்து வரோம்.
நம்ம salem samayapuram கோயிலுக்கு நீங்கள் எத்தனை தடவை வந்தீங்க?
இது வந்து அஞ்சாவது டைம் நான் வர்றது.
அஞ்சாவது டைம் வந்தீங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே மாதிரி வேண்டுதல் வே வச்சிங்களா இல்லை தனித்தனியாக வந்தீங்களா?
ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய தம்பி சித்தப்பா பையன், இவன் மூலியமாக தான் எனக்கு கோயில் தெரியும்.
ம், சரி.
எனக்கு இவன் சொன்னதுனால நான் இங்கே வந்தேன். நான் இங்கே வந்த பிறகு தான் எனக்கு இந்த அம்மன் அருள்.
ஆ, வந்து எத்தனை கும்பப்படையில் சாப்பிட்டீங்க?
இல்லை, கும்பப்படியில் நாங்கள் சாப்பிடல. வீட்டில் என்னுடைய ஒய்ஃப் வந்து காணிக்கை முடிச்சு வச்சது.
சரி,
முடிச்சு வச்சு அந்த அம்மன் அருளால் அந்த மாதமே எங்களுக்கு குழந்தை நின்றுச்சு. நான் இல்லை, அவங்க வந்து சாப்பிட்டாங்க.
அவங்களுக்கும் அதே மாதிரியா?
அவங்க வந்து அம்மன் அம்மன்கிட்ட எனக்கு இவங்க சொன்னதுனால இங்கே நாங்கள் வந்து வீட்டில் முடிச்சு வச்சு அங்கே இருந்தோம். அந்த மாதம் நின்னது. நின்ன உடனே நாங்கள் என்ன பண்ணோம், நான் மட்டும் தான் வந்தேன். சரி, கன்ஃபார்ம் ஆனதுனால ஒய்ஃபை கூட்டின்னு வரல. நான் மட்டும்.
இது இப்போ எத்தனாவது மாதம்?
இப்போ ஏழாவது மாதம், இப்போ ஏழாவது மாதம்.
ஏழாவது மாதம். நல்லபடியாக குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவத்தில் நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னு நானும் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணே. குழந்தை பிறந்த உடனே வந்து நீங்கள் சாட்சியாக நிற்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரோம். கண்டிப்பாக நாங்கள் இல்லை இல்லை குழந்தை பிறந்தோடனே நாங்கள் ஃபேமிலியோட இன்னும் என்ன சொல்றது, இருக்கிற இன்னும் நிறைய பேர் ஊரில் கூட்டின்னு வரலான்னு இருக்கோம்.
ஏன்னா சில பேர் குழந்தை பிறந்த உடனே வரமாட்டுறாங்க. சரிங்க.
எல்லாரையும் கூட்டின்னு வரோம்.
ஆ, தெரியாதவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம அம்மா வந்து நல்லபடியாக குழந்தை வரத்தை எல்லாருக்கும் நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. குழந்தை இல்லாத எல்லா தம்பதிகளுக்கும் குழந்தை வரம் கொடுக்கணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன்.
நல்ல மாதிரியா சுகப்பிரசவம் ஆண்ட புண்ணியத்தில் இந்த அம்மா தரமத்தில் சுகப்பிரசவம் நல்ல மாதிரி ஆச்சுன்னா இன்னும் நாலு பேர் கூட்டம் வந்தால் கூட நாங்கள் நல்ல மாதிரி அம்மனுக்கு என்ன பூஜை செய்யணுமோ நாங்கள் பண்ணிட்டு போகிறோம்.
ம், நல்லபடியாக ஆகுங்க, நல்லபடியாக ஆகுங்க, சுகப்பிரசவத்தில் ஆகும்.
கண்டிப்பாக சார்.
இது வந்து என்னுடைய தம்பி மூலியமாக தான் எனக்கு கோயில் தெரியும். தம்பி தான் வந்து சொன்னாப்புல, அங்கேருந்து நான் வந்தேன்.
ஆ, கண்ணு, உங்கள் பேர்?
பாலாஜி.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா அப்புக்கல் கிராமம்.
நம்ம salem samayapuram mariamman கோயில் எப்படி தெரிஞ்சது?
யூடியூப்பில் பார்த்து வந்தோம்மா.
சரி, நீங்கள் எத்தனை தடவை கும்பப்படையில் சாப்பிட்டீங்க?
ரெ- ரெண்டு மாதம் சாப்பிட்டு இருக்கோம்மா. ரெண்டு மாதம், ரெண்டாவது மாதமே
ரெண்டு மாதம் சாப்பிட்ட உடனே கரு தங்கிருச்சு. ஓகே, இப்போ இது எத்தனாவது மாதம் கண்ணு?
இது ஒன்பதாவது மாதம்மா.
ஒன்பதாவது மாதம். நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும், குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும். நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேங்கன்னு. நீங்கள் உங்களுக்கு தெரியாத எல்லாருக்கும் சொல்லி நம்ம salem சமயபுரத்து அம்மனை நீங்கள் வந்து பார்க்க சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை வரம் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. குழந்தை வரம் இல்லாத எல்லா தம்பதிகளுக்கும் குழந்தை வரம் கிடைக்கணும். நானும் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. குழந்தை பிறந்த உடனே நீங்கள் ரெண்டு பேரும் சாட்சியாக வந்து நிற்கணும்.
கண்டிப்பாக வந்து நிற்குவோம்மா.
கண்டிப்பாக வரணும்.
ஓம் சக்தி. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா அப்புக்கள் கிராமத்தை சார்ந்த கோபி வினிதா தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட வீட்டில் இருந்தபடியே மஞ்சவஸ்தில ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு வேண்டி இருக்காங்க. வேண்டி வைத்த அதே மாசம், அதே மாசம் தானம்மா, வேண்டி வச்ச அதே மாசமே அம்மா அவங்க நம்பிக்கையை வீணடைக்காம கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. தற்சமயம் வைகாசி பௌர்ணமி நன்னாளான இன்று நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இது எத்தனாவது மாசமா?
ஏழாவது மாதம் கருத்தங்கி இருக்குன்னு சொல்லி வளைகாப்பு நடத்திக்கிட்டாங்க. இவங்களோட குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்க. இதே போல இதுக்கு முன்னாடி போட்ட தம்பதிகள் வந்து இவரோட தம்பி, ஒரே அட்ரஸ் தான், ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க. அவங்க நேரடியாக வந்து கும்பப்படையில கலந்துக்கிட்டாங்க. இரண்டாவது மாசம் கருத்தாங்கன்னுச்சு. இவங்க வீட்டில் இருந்தபடியே காணிக்கை கட்டியிருக்காங்க. அண்ணன் தம்பி இருவரும் ஒரே நேரத்துல இன்னைக்கே வளைகாப்பு வைபவம் நம்ம ஆலயத்துல நடத்திக்கிட்டாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா அப்புக்கள் கிராமத்தை சார்ந்த பாலாஜி ராகவி தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் முதல் மாசம் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. இரண்டாவது மாதம் வந்து வாங்கி சாப்பிட்டு அதே மாதத்திலே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயம் நிகழ்த்தி இருக்காங்க. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது மாதமே கருவை தக்க வச்சு தற்சமயம் எத்தனாவது மாதமா?
ஒன்பதாவது
ஒன்பதாவது மாதம் முழுகாம இருக்காங்க அந்த குழந்தை. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாகவும் பச்சைப்படையில் பிரசாதத்தின் மூலியமாகவும் உடனுக்குடனே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. மக்களுக்கு எப்படி கோயில் எப்படி தெரியும் இங்க இருக்கு?
நம்பிக்கையோடு வந்தோம் சாமி. யூடியூப்பில் பார்த்தேன் சாமி.
யூடியூப்ல பாத்தீங்களா?
யூடியூப்பில் பார்த்து இப்போ வந்தோம்.
சரிம்மா
ஃபஸ்ட்டு மாதம் அம்மாவை கூப்பிட்டு வந்தோம்.
சரிம்மா.
ஃபஸ்ட்டு மாதம் சாப்பிட்டு ரெண்டாவது மாதம் வந்து சாப்பிட்டோம்.
ம் ம்
அது நம்பிக்கையோடு வந்தோம் சாமி. அம்மாவை தேடி நம்பிக்கையோடு வந்தோம்.
சரிப்பா சரி.
இரண்டாவது மாதமே நினச்சது நடந்துச்சு சாமி.
இரண்டாவது மாதமே அம்மா உங்களுக்கு கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க.
தக்க வச்சு
அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாமி.
யாராலையும் கொடுக்க முடியாத மகிழ்ச்சி சந்தோஷத்தை அம்மா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அம்மாவோட
நிலையான சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க. உயிர் உள்ள வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்க மாட்டீங்க.
மறக்க மாட்டோம் சாமி.
அந்த அளவுக்கு அம்மா சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வந்து போங்க. ஓம் சக்தி பராசக்தி.